எல்லாரும் போயிட்டு வந்தா வெறுப்பேத்த தெரியுமோ?
ஏய் நானே வெறுப்பேத்துனா?
ஏய் எல்லா வெறுப்ப சொன்னா வச்சு போயிடுவேன் ஆ போய் கா- கடிப்பாங்க போ.
ம் அடிப்பேன்.
ம். சரி, சரி, நீ இருவா.
சரி அடி பாப்பா.
சிசா விளையாண்டுக்காத சீரியஸாக சொல்லுங்க அச்சுருவேன் எனக்கு டென்ஷனா எனக்கு டென்ஷனா சிசா.
ஆ சீரியஸா நான் கூட சீரியஸா சொல்லுகிறேன். அட சொல்லி விடுவேன் உன்னை.
இதோ இது வா நிக்கிற அக்கல் வச்சுன்னு பேசாத நீ சத்தியம்.
இ- இதெல்லாம் கேட்ட எனக்கு டென்ஷன் ஆகுது ஃபர்ஸ்ட். ரெண்டு பேரும் எப்படி அடிப்பானே தெரியாது சொல்லிட்டேன் நானு நாய்ங்கள
மா அவன் தாமா சண்டைக்கு வரான்.
ஏமோ அதை போட்டு பேச எப்படி இருக்குதா?
என்ன அந்த பொண்ணு பேசுறது எப்படி? நீ பெரியவன் நீ அஹ், அதுக்கு இது பண்ண மாட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டே அந்த சின்ன பொண்ணு அது.
ஆ அப்புறம்
என்ன அது அப்புறம்?
சிசா.
எல்லாத்துக்கும் நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணுமா? நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா?
எதால முடியாது.
என்ன முடியாத?
ஆ முடியாதுன்னா முடி ஆமா என்ன இப்போ போ.
வந்த உடனே போனா உனக்கு? வாய் வச்சிருவேன் நெக்கெல்லாம் பேசினேனா.
நான் ஃபோன் மோசம் சத்தியமாக லாச்சு வச்சிருவேன்.
இப்போ நான் வந்தேன்னா ரெண்டு பேருக்கு எலும்பு உடச்சிருவேன் சொல்லிட்டேன்
ஆமா
மா
மரியாதை அந்த படிக்கிற புத்தி மட்டும் இல்ல சண்டைங்க என்ன சண்டை பிபி சுகர் ஏறி நிறுக்குது உங்க ரெண்டு பேர் பார்த்தாவே எனக்கு வீட்டுல.
மா உன்னால் மாதிரி தேவையெல்லாம் பேச போமா நீ போமா தேவையெல்லாம் நீ பேசுங்க போ
மா அவன் தாம்மா சண்டைக்கு வரான் நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
ஒன்றுமே பண்ணல சிசா.
சரி அவன் அண்ணன் ஒரு பேச்சு பேசினா கூட நீ சும்மா இருக்கணும். அது இரு இருக்குதா உன்கிட்ட?
அந்த அறிவு இருக்குல்ல நாய்க்கு.
நான் இருக்க மாட்டேம்மா.
நீ வாய் மூடுறா நீ பெரியவன் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போக தேவையில்ல.
ஆ அட்ஜஸ்ட் பண்ணிட்டால
நான் மா நான் பண்ண முடியாதும்மா. நான் முடியாது.
நீ தான் பண்ணணும். நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. என்ன நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணுமா? நான் சின்ன குழந்தைன்னா ஒன்றும் தெரியாது நினச்சிக்கிறீங்களா?
இது அட்ஜஸ்ட் பண்ண வச்சு வெளியே அந்த ஃப்ரிட்ஜ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து போ போய் நெக்கெல்லாம் பேசணும் சிசா.
நீ போ. ஏய் நீ நெக்கலா பேசாதே.
ஆ இப்போ நீ எப்படி பேசுற?
நான்லாம் ஒழுங்கா தான் பேசுறேன் நீ தான் நெக்கலா பேசுற.
உன்னை சத்தியமா சொல்லுவேன் நான் அஞ்சமா அடிப்பேன்
போயிட்டு என் மரியாதை ஏஞ்சிச்சு போயிட்டு தண்ணி வைங்க எனக்கு தலை வலி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்துங்கிறது உங்க உங்க ரெண்டு பேர் ஆளா.
மா அவனை வைக்க சொல்லுமா.
மா உன்னை பார்த்து சொந்த உட்காந்துரு.
உக்காநீரா?
ஆ
ஆமா நான் உட்காந்து இருக்கிறேன் நீங்க ரெண்டு பேசின்னு இருங்க.
வா.
தோ கொஞ்ச நேரம் படுத்து ஏந்துக்கிறானா ஏன்டா இப்படி பண்றீங்க? போய் தண்ணி வைப்பா போயிட்டு.
ஆஹா.
போறா.
ஆஹா.
என்னதான்
நல்லா பேசுறீங்க கரெக்டா.
நீ நிக்கலா பேசினீரு இப்ப பாரு அடி பிச்சத்துற பாரு நீ பாத்துனே இரு நீ பாத்துனே இரு இப்படியே பேசினீரு நீ.
ஓ ஓ என்ன மாதிரியா?
என்னதுடா நீயா?
என்ன அதுனா அந்த மா அது பொண்ணு தேவையில்லாம பேசுமா.
என்ன பேசிச்சா தேவை என்ன பேசிச்சா?
ஆ, அது ஆ என்ன பேசுச்சா?
ஆ.
அந்த பொண்ணு தேவையில்லாம சண்டை வச்சு நிக்குது.
அதான் என்ன சண்டை வலிச்சிச்சு உன்னை? தேவையில்லாம பேசின்னு இருக்க வந்தேன் டியூஷனுக்கு போயிட்டு பானிபூரி சொன்னேன்.
ఇప్పుడు అది முக்கியமா?
யார் சொன்னது யார் சொன்னது பானிபூரி யார் சொன்னது
ஆ, காசு யார் எடுத்துன்னு அந்த பர்ஸில்?
நான் பானிபூரி சொன்னது பாத்தியம்மா?
ஆ நான் பார்த்தேன் நான் பார்த்தேடா.
நீ பாத்தியம்மா?
நான் பார்த்தேடா.
ஆ பா- அது எங்க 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 சாப்பிட்ட?
வா காட்டுறேன்.
வா போலாம் வா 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 வா
வா வா ஒன்று இன்னைக்கு பாரு வா வா வாடா வா
வா போலாம் வா.
வா.